சற்றுமுன் வெளியான ஒரு அதிர்ச்சி தகவல். முதலமைச்சர் Mk Stalin திடீர் உடல்நலக்குறைவால இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காராம். அதுவும் அப்போலோ மருத்துவமனையில மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில அவரு அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற செய்தி இணையத்துல காட்டுத்தீ போல பரவிட்டு இருக்கு. இது தமிழக மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. தமிழக அரசியல் களத்துல இப்போ முதலமைச்சர் Mk Stalin மிக மிக ஒரு பேசும் பொருளா மாறியிருக்காரு. ஏன்னா கடந்த 5 வருடமா தமிழகத்தை இப்போ அவங்க தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. திமுக தமிழக மக்களுக்கு எவ்வளவு நல்லது பண்ணியிருக்காங்க, நிறைய புது புது திட்டங்களை அமுல்படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் ஜெயிக்க போகுது, ரெண்டாவது முறையா நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்னு தமிழக முதலமைச்சர் Mk Stalin பல இடங்கள்ல ரொம்பவுமே கெத்தா பேசிட்டு இருக்காரு. அதற்கு காரணம் அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது, தமிழக மக்களுக்கு இந்த 5 வருடத்துல நாங்க நிறைய நல்லது பண்ணியிருக்கோம். அது தமிழக மக்கள் அனைவருக்குமே தெரியும். தமிழக மக்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு தமிழகத்தை நாங்க இப்போ ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில கொண்டு போயிட்டு இருக்கோம். அதனால அடுத்த முறையும் நாங்க தான் வருவோம் அப்படின்னு அவங்க ரொம்பவுமே கெத்தா பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ தமிழக அரசியல் களத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம நடிகர் விஜய் அவர்கள் தான் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதன் மூலயமா 2026 சட்டமன்ற தேர்தலில் அவரு போட்டியிட போறதாகவும் அறிவிச்சிட்டாரு. ஸோ திமுகவா தவெகவா அப்படின்னு தான் இந்த வருடம் போட்டி இருக்க போகுது அப்படின்னு விஜய் அவர்கள் ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் பேசிட்டு இருக்காங்க. திமுக தமிழக மக்களுக்கு நல்லது மட்டும் பண்ணல, சில கெட்டதும் பண்ணியிருக்கு. அதனாலதான் தமிழகம் இப்போ வெற்றி பாதை நோக்கி போகல அப்படின்னு சொல்றாங்க. அதன் காரணமா விஜய் அவர்கள் நிறைய குற்றச்சாட்டை இப்போ பதிவு பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில இப்போ விஜய் பண்ணக்கூடிய குற்றச்சாட்டு எல்லாமே திமுகவுக்கு எதிராக தான் இருக்கு. அதை பொய் அப்படின்னு திமுக நிறைய ஆதாரங்களை காட்டுறாங்க. அதற்காக தமிழக முதலமைச்சர் Mk Stalin இப்போ தவெக எங்கெல்லாம் பிரச்சாரம் பண்றாங்களோ அதை தொடர்ந்து திமுக தரப்புல இப்போ மக்கள் சந்திச்சு நேர்ல அவங்க நிறைய பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்காங்க. திமுக தரப்புல இருந்து தமிழக மக்களுக்கு எப்போதுமே நல்லது மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு தவிர கெட்டது நடக்கல அப்படின்னு அவங்களும் இப்போ அவங்க தரப்பு பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இதனால தமிழக முதலமைச்சர் Mk Stalin அவர்கள் கொஞ்சம் கூட ஓய்வே இல்லாம முழுக்க முழுக்க சுற்றுலா மேற்கொள்றது, மக்கள் சந்திக்கிறது, நலப்பணிகளை செய்யறதுன்னு பயங்கர பிஸியான ஒரு மனிதரா மாறிட்டாரு. முதலமைச்சர் Mk Stalin உக்கு வயசு இப்போ 70 தாண்டிடுச்சு. இந்த வயசுல கொஞ்சம் கூட ரெஸ்டே இல்லாம இப்படி மக்களுக்காக கடினமா உழைச்சிட்டு இருக்காரு Mk Stalin அவர்கள். முதலமைச்சர் Mk Stalin உக்கு வயது 70. ஏற்கனவே அவர் உடல்நிலையில நிறைய பிரச்சனைகளும் இருக்கு. சொல்லப்போனா முதலமைச்சர் Mk Stalin உக்கு வருடத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா அவரு அமெரிக்கா இல்ல சிங்கப்பூர் போயிட்டு அவருடைய ரத்தத்தை முழுவதுமா எடுத்து சுத்தப்படுத்தி புது ரத்தம் அவருடைய உடம்புல செலுத்தியாகணும். அந்த அளவுக்கு அவர் உடல்நிலையில மிக மிக ஒரு மோசமான சில நோய் இருக்கு.
அதன் காரணமா தான் அவரு இது மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இல்லைன்னா அவர் ரத்தத்துல சில நுண்கிருமிகள் அளவுக்கு அதிகமா போகி அந்த ரத்தம் முழுவதுமே அவர் உடம்புல விஷமா மாறிடுமா. அது அவரு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கேடு, உயிருக்கும் ஆபத்து அப்படின்னு கடந்த ஒரு 5 வருடத்துக்கு முன்னாடியே மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதனால வருடத்துக்கு ஒரு முறை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சிங்கப்பூர் இல்லைன்னா அமெரிக்கா போய் ரத்தத்தை சுத்தப்படுத்துவாரு. ஆனா கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக அவரால் இப்போ எங்கேயுமே போக முடியல. தொடர்ந்து மக்களுக்காக நிறைய நல்ல வித பணிகளை செஞ்சுட்டு இருக்கனால அவரால் சிங்கப்பூரும் போக முடியல, அமெரிக்காவும் போக முடியல, தனது உடல்நலத்தையும் சரியா பார்த்துக்க முடியல. இப்படி இருந்த இந்த நேரத்துல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு 2 நாட்களுக்கு முன்னாடியே திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. அதன் காரணமா அவர் இப்போ அப்போலோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காராம். மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில அப்போலோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட மு.க. ஸ்டாலினுக்கு இப்போ ஐசியூல உயர்தர சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு இருக்கு அப்படின்னும் மிக மிக கவலைக்கிடமான நிலைமையில தான் அவர் இப்போ சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற சில தகவல்கள் இணையத்தில் வெளியாகி தமிழக மக்களுக்கும் திமுக தொண்டர்களுக்கும் உச்சக்கட்ட ஒரு அதிர்ச்சியும் சோகத்தையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.